ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் june மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் பார்த்து பலன் பெறுங்கள். இப்பொழுது நாம் june மாத பலன்களை பார்ப்போம். மீன ராசிக்கு june மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். ஒரு பக்கம் உங்களுக்கு விரயசனி நடக்கிறது. ராசிநாதன் மூன்றிலே இருக்கின்றார். அவர் மூன்றிலே இருந்தாலும் வீடு கொடுத்த சுக்கிர பகவான் சாதகமாகும். அவர் கிருத்திகை 4ஆம் பாதம் சாரம் சூரிய சாரம் வாங்கியிருக்கின்றார். அவரும் உடன் இருக்கின்றார். நவாம்சத்தில் அவர் மீனத்திலே ஆட்சி பெற்றிருப்பதினால் ஒன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. என்னதான் ஏழரை சனி இருந்தாலும் ராசிநாதன் மூன்றிலே மறைந்தாலும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் நவாம்சத்தில் அவர் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தின் மூலமாக ஒன்றாம் வீடு வலிமை அடைகின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டினுடைய பலனான உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு, பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடு இருக்காது. ஒரு புறம் ஏழரை சனி இருப்பதினால் உங்களுக்கு அதிகமான அலைச்சலும் திருச்சலும் இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகளும் இருக்கும். மூன்றிலே மறைந்துள்ளதால் உங்களுடைய முயற்சிகளெல்லாம் எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் தங்கு தடைப்பட்டு நிற்கும். ஆனால் மிக விரைவிலே அது வெற்றியை நோக்கி கட்டாயம் பயணிக்கும். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் நவாம்சத்தில் ஆட்சி பெற்றிருப்பதினால் எடுக்கின்ற முயற்சிகளிலும் பலருக்கு வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக ஒன்றாம் வீட்டுக்கு எந்த விதமான சங்கு தடை இருக்காது என்பதே அடிப்படை காரணமாகும். அதற்கு ஒன்றாம் வீட்டு அதிபதி நவாம்சத்தில் மீனத்திலே ஆட்சி பெற்றிருப்பதே முழு முக்கிய காரணம். ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு, பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடு இருக்காது. ஏழரை சனியால் அதிகமான அலைச்சல் இருக்கும். கூடுமான அளவுக்கு நீங்கள் அதை குறைத்து கொள்ளுங்கள். எந்த தேவையோ, எந்த பயணங்கள், எந்த வேலை தேவையோ அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் நிம்மதி ஏற்படும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய். அவர் 1ஆம் தேதி அன்று ஒன்றிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 2ஆம் வீட்டு அதிபதி 2இலே ஆட்சி பெற்றிருப்பது என்பது சிறப்பு. அதனால் குடும்பத்தில் தனப்பிராப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி என்று சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அவர் ஆரம்பத்திலே அஸ்வினி 1ஆம் பாதம் சாரம் வாங்கியிருப்பதினால் நவாம்சத்திலும் அவர் மேஷத்திலே வலிமை அடைவார். 2ஆம் வீட்டு அதிபதி அவ்வளவு வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் தனப்பிராப்தி அற்புதமாக இருக்கும். தேவையான அளவுக்கு பண வருமானம் வரும். இருந்தாலும் 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்வை இருப்பதினால் பார்ப்பதனால் எவ்வளவு பணம் வந்தாலும் வந்த வேகத்திலே செலவாகிவிடும் என்பதனால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் முழுமையான கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. சூடான வார்த்தைகளும் யாரிடத்திலும் பேசக்கூடாது. அமைதியும் மௌனமாக இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் உங்களை அண்டாது. மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷங்கள், மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. ஏன்னா 2 கூட 2இலே இருப்பதினால் உங்களுக்கு தாராளமான பணப்புழக்கங்களும் இருக்கும். ஆனால் அதிகமான செலவு இருக்கும் என்பதனால் முதலில் சொன்னது போல பணத்தில் விஷயத்தில் மிக மிக சிக்கனமாகவும் வாக்கு விஷயத்தில் மௌனத்தை நீங்கள் காத்தால் குடும்பத்தில் தங்குதடை இல்லாமல் மகிழ்ச்சியும் சந்தோஷம் பொங்கும். வாக்கினால் பலவிதமான சங்கடங்கள் வரும் என்பதை நீங்கள் மீண்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும்.
உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிர பகவான் மூன்றிலே ராசிநாதன் உடன் இருப்பதினால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இளைய சகோதரர் மூலமாக பலவிதமான நன்மைகளும் நண்பர்களுடைய மூலமாக பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாகும். பலருக்கு பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் பலருக்கு பயனுள்ள பயணங்களாக அமையும். தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. விஐபிகளுடைய தொடர்பு பலருக்கு கிடைக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பலவிதமான உதவிகளும் நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 3லும் பிறகும் அவர் 4லே இருக்கின்றார். உடன் சுக்கிரனும் சூரியனும் சேர்வார்கள். 4ஆம் வீட்டு அதிபதி 3இல் இருக்கின்ற காலத்தில் உங்களுடைய உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். அவர்களும் கவனமாக மனம் ஒன்றி படிக்க வேண்டும். 14ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். 4 கூடியவர் நாளிலே இருப்பதினால் உடல் நலத்தில் தெளிவு ஏற்படும். இருந்தாலும் 6 கூடிய சூரியன் இருப்பதினால் தாயாருடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை நீங்கள் கட்டாயம் செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் பிரச்சனை இருக்காது. 14ஆம் தேதிக்கு பிறகு அவர்கள் தங்குதடை இல்லாமல் கட்டாயம் படிப்பார்கள் என்பது தெளிவு. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விஷயத்தில் போட்டியும் பொறாமையும் இருக்கும். வாங்குவது விற்பது போன்ற விஷயங்கள் மிக மிக கவனமாக இருக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள், வெளியூர்கள் மாற்றங்கள், வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்து அப்படிப்பட்ட பலன்கள் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சந்திரன். அந்த சந்திரனை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதினால் 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் படிப்புக்காகவும் தொழிலுக்காகவும் ஏதோ ஒரு காரணத்தினால் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர் நல்லபடியாக சென்று தனது வேலையை முடித்துவிட்டு வெற்றிகரமாக திரும்புவார்கள். பிள்ளைகள் மூலமாக பிள்ளைகளுடைய வாழ்வில் ஒரு சிலருக்கு அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சிக்கேற்ற நன்மைகளும் சுபகாரியங்களும் நடக்கும். அதற்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அந்த கடனையும் நீங்கள் சுபகடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சூரியன். ஆரம்பத்திலே 3லும் பிறகு 4லும் இருக்கின்றார். 6ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல், எதிரிக்கு பதில் கொடுக்காமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தாலே எதிரிகள் உதிரிகளாக ஆகிவிடுவார்கள். எதிரியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே அவர் 3லும் பிறகும் 4லே இருக்கின்றார். 7ஆம் வீட்டை ராகுகேது சம்பந்தம் இருந்தாலும் குரு பகவான் பார்வை இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனாலும் 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்து சாதகமாக இருப்பதினால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம் கட்டாயம் கூடிவிடும். 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் கணவன் மனைவிகள் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமும் வேலை வாய்ப்பும் வேலையிலே ப்ரொமோஷனும், அதாவது பதவி உயர்வும் பண உயர்வும் வரும். ஒரு சிலருக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. 7ஆம் வீட்டிற்கு 10லே ஆட்சி பெற்றிருப்பதினால் வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே 3லும் பிறகும் அவர் 4லே இருக்கின்றார். 8ஆம் வீட்டை 2லே இருக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதல் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய். அவர் 2லே இருந்து 8ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்கின்றார். குருவும் மற்ற கிரகங்களும் பார்ப்பதினால் 9ஆம் வீடு வலிமை அடைகின்றது. 9ஆம் வீட்டின் மூலமாக தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உங்களுக்கு உண்டாகும். தர்ம கர்மாதி யோகம், தர்ம கர்மாதி 9 10 கூடிய சூரிய செவ்வாயும் குருவும் 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் ஏழரை சனியின் மூலமாக இருந்தாலும் உங்களுக்கு கட்டாயம் தழுவிக்கொள்ளும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தெய்வ கடாட்சத்தினாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகான்களுடைய அருளாலும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் அன்றன்றைக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக அமையும். ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் நடைபெறுவதற்கும் அவரால் ஆதாயங்களும் லாபங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான். அவர் ஆரம்பத்திலே 3லும் இருந்தாலும் நவாம்சத்தில் அவர் ஆட்சி பெற்றிருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு பலவிதமான சங்கடங்களும் போட்டியும் இருந்தாலும் தொழில் தங்குதடை இல்லாமல் போகும். இருந்தாலும் நீங்கள் நேரடி கவனத்தை செலுத்த வேண்டும். பணியில் இருப்பவர்களுக்கு கூடுதலான கவனத்துடன் உங்கள் கடமையை செய்ய வேண்டும். இல்லை என்றால் சச்சரவுகளும் போட்டி பொறாமையிலும் வம்பு வழக்குகளும் வரும் என்பதால் கூடுதல் கவனம் கட்டாயம் தேவை. அரசாங்க பணியிலும் சரி, தனியார் நிறுவனங்களும் சரி, உங்கள் கடமையை கண்ணும் கருத்துமாக கட்டாயம் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளாகும். அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் 12இல் ஆட்சி பெற்றிருப்பதினால் மூத்த சகோதர வகையில் செலவுகள் காத்திருக்கிறது. அது சுபவீரியங்களாக வீண் வீரிய செலவுகளாக அமையும். அது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக அமையும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தாலும் அது அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் அப்படியே கிணற்றில் போட்ட கல்லாட்டம் இருக்கும். அதனால் மனக்குழப்பம் அடையலாம். எதிர்காலத்தில் அதற்குண்டான விடயம் விமோச்சனமும் கட்டாயம் கிடைக்கும். 12 கூடிய சனி 12இலே இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண் விரைய செலவுகளாகவும் தேவையற்ற செலவுகளாக இருக்கும். பண விஷயத்திலும் பயண விஷயத்திலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. ஆக june மாத பலன்கள் தர்ம கர்மாதி யோகத்தால் குருவாலும் செவ்வாயிலும் புதன் சுக்கிரனாலும் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. ஒரு பக்கம் விரயசனி என்றாலும் இந்த கிரகங்களால் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு அடையலாம். நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். வாக்கு விஷயத்தில் அமைதியை நீங்கள் கடைபிடித்தால் எந்த விதமான சோதனைகள் இருந்தாலும் அதை தாண்டி சாதனைகள் கட்டாயம் நீங்கள் படைக்கலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். உங்கள் பூஜை அறையில் மண் அகலாலான 5 நெய் தீபங்களை ஏற்றி வணங்கவும். நேரம் கிடைக்கும்போது காலையோ மாலையோ அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுடைய பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வீட்டில் வைத்து வணங்குவது எல்லையற்ற நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.